Welcome to my channel Raji Madhan vlogs. இன்றைக்கி வந்து பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. லஞ்ச் பாக்ஸ் இன்னும் பேக் பண்ணல, ஸ்நாக்ஸ் மட்டும்தான் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். லஞ்ச் பாக்ஸ் என்ன பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டைம் தெரியாதா? டைம்னா இப்போ மணி 9:30.
நேரம் காலை 6 மணி.
நான் நக்கல் அடிச்சியா?
இன்றைக்கி என்ன பண்ண போகிற?
இன்னைக்கா சும்மா இருக்கிறேன்.
ம். என்ன? ம்.
நான் பருப்பு எடுக்கிறதுக்கு பதிலாக மசாலா எடுத்துட்டேன். வேர்க்கடலை வேக வச்சு அதுலேயே பருப்பு போட்டு, பருப்பு இல்லை தள்ளு வலி வாட்டில் கழுவு போனேன்.
ம். பருப்பு கிடச்சிச்சா?
பருப்பு கிடச்சிருச்சு. நான் தானே வச்சேன், எனக்கு தெரியாதா? புதினா துவையல் அரைச்சிடுறேன்.
ம்.
அவளுக்கு டிஃபன் பாக்ஸு காயின் பரோட்டா பண்ணிடலாம்.
பரோட்டாவா?
ம், குட்டி குட்டியாக பரோட்டா. பரோட்டா தான், சப்பாத்தி மாதிரி தானே.
மைதா மாவுலையா? பரோட்டா மைதா மாவில் தானே பண்ணுவாங்க.
உன்கிட்ட பேசிகிட்டே நான் எக்ஸ்ட்ரா போட்டேன்.
இப்போ கரெக்டாக போட்டியா?
சொரக்காய் கொஞ்சமாக இருக்குது, பருப்பு நான் நிறைய போட்டேன்.
ம்.
அதனால் பூசணிக்காவும் சொரக்காவும் போட்டு செய்யலாமா? அப்படி
தெரியலையே, நல்லா இருக்குமா இல்லையா?
போடுறேன். நல்லா இருக்குமா இல்லை அப்படி சாப்பிட்லாமான்னு கேட்குறேன்.
சாப்பிட வேண்டியது தான்.
ரெண்டுமே வாட்டர் ஐட்டம் தானே, வாட்டர் கண்டென்ட் தானே நிறைய இருக்கு.
ம். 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 இதுதான் அதிகமாக கம்மியாக இருக்குது.
ம், அது நிறைய வரும். பருப்பு மட்டும்தான் இருக்கும். இங்கே பாரு, சொரக்காய் எவ்வளோ இருக்குன்னு பாரு, அதை மட்டும் பாரு. பாதி எடுத்துக்கோ.
சரி போடு, அது கரெக்டாக தான் இருக்கும்.
சொரக்காய் கொஞ்சமாக இருக்குது, அதனால பூசணிக்காய் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன்.
ம்.
சொரக்காய் போட்டுக்கலாம். உப்பு எடுத்து கொட்டவே இல்லை. கல் உப்பு இருக்கு,
கல் உப்பு இருக்கணும். நீ வாங்கின ஹிமாலயா அந்த சால்ட்டு வேறு இன்னொன்றும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதான் இருக்குல்ல, வேற இல்லை. உப்பு போட்டு
இன்னொன்றும் இருக்கும்னு நினைக்கிறேன், செக் பண்ணணும்.
மிளகாத்தூள்
ம்.
ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ம்.
ஒன்றரை போடுறவா? ஒன்றரை போடுறேன்.
ம். மஞ்சத்தூள் பாக்கெட்டு இங்கே நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். பேக்கில் இருக்கும், அடியில் இருக்கும்.
பெருங்காயம் பண்ணி போட்டுக்கலாம். இதை நான் கட் பண்ணி வைக்காமல் காய விட்டுட்டேன். மஞ்சத்தூள் எங்க?
எவ்வளோ தண்ணி?
தண்ணி அது இது தண்ணி விடும் வேறு. சொரக்கா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு, பெரிய டம்ளர் முடியல. வேர்க்கடலை வேக வச்சு வச்சிருக்கு, சாப்பிட்றியா?
ம்.
தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம் ம் குடிச்சிடலாம்.
முட்டை வேக வைக்க கிண்ணம் வேணும். ஆ
என்னது குக்கரு?
குக்கர் போட்டு மூடினா பற்ற வைக்கவே இல்லை. புதினாவுக்கு வந்து புதினா அலசி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, புதினா.
ம்.
இது வந்து காயின் பரோட்டாக்கு.
ம்.
இது வந்து முட்டை வேக வைக்க. ஒரு இடம் காலி ஆயிடுச்சா? புதினா அரைச்சிட்டோன்னு வச்சு
ம்.
பரோட்டாக்கு காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா,
ம்.
கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். அது இருக்கட்டும், அப்புறம் அரைச்சிக்கலாம்.
ம்.
அந்த இடத்த கிளியர் பண்ணியாச்சா?
ம்.
நெக்ஸ்ட்டு அரிசி போல் அப்புறமா வச்சுக்கலாமா?
சரி, வேறு அந்த அடுப்பு என்ன நல்லா முடிஞ்சிருக்கு.
இது முட்டை வெந்துட்டுருக்கு. அது இந்த இது சொரக்காய் விசில் வந்துடுச்சு, நிறுத்திட்டேன். 3 விசில் வந்துச்சு, நிறுத்திட்டேன். அந்த சைட் புதினா துவையல் அரைக்கணும்.
ம்.
இது வெந்துச்சுல, இதில் வந்து உலைய வச்சு விட்டுலாமா?
ம்.
இந்த இல்லாமல் என்ன பண்ணுறது? இது துவையலுக்கு வறுத்துக்கணும். மிளகு, சீரகம், மிளகு ஒரு 1.5 ஸ்பூன், 1 ஸ்பூன் சீரகம் 1 ஸ்பூன்.
ம்.
இதுக்கு வந்து உளுத்தம் பருப்பு தேவை. ஆஃப் பண்ணிடு. வறுந்துடுச்சு, எடுத்துடலாம். இந்த வாசனை வர ஸ்டேஜில் எடுத்துடணும்.
ம்.
மிளகா போட்டுக்கலாம். இந்த மிளகாவும் மிளகும் தான் காரமே, அதனால நாலு மிளகா சேர்த்துருக்கேன். பருப்பு போட்டுக்கலாம். இதை வறுத்து எடுத்துக்கலாம்.
ம்.
அப்படியே ஜார் எடுத்துக்கலாம். வறுந்துடுச்சு, ரொம்பவே ரோஸ்ட் ஆகிடுச்சு, எடுத்துடலாம்.
அடுத்து என்ன?
சரி.
ம்.
இஞ்சி பூண்டு எடுத்துருக்கேன். இவ்வளோ துண்டு இஞ்சி பூண்டு வந்து ஒரு 10 பூண்டு எடுத்துருக்கேன். வதக்கிக்கலாம்.
ம்.
இதோடவே இதையும் போட்டு வதக்கணும். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. புதினா கொஞ்சம் தான் இருந்துச்சு. வாசனை எப்படி இருக்கு பார்த்தியா?
ம். அருமை.
இதோட நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கருவேப்பிலை வதங்கிடுச்சு.
ம்.
கொத்தமல்லி தான் இன்னும் கொஞ்சம் வதங்கணும். ஒலை வச்சுக்கலாம். சிலிண்டர் புக் பண்ணணும்டா.
பண்ணிவிடுவோம்.
துணி போடலாம். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வதக்கிக்கலாம்.
வா, இதில் வந்து மிளகு சீரகம் மட்டும் போட்டிருக்கேன். மிளகா போட்டுக்கலாம். சுடுது. பருப்பு வந்து அதில் ஒரு சுற்று அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் பருப்பு போடணும். இல்லைன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். பருப்பு வந்து நான் லாஸ்ட்டாக தான் போட போகிறேன். ஆஃப் பண்ணிடுறேன். எடுத்தாச்சு. இது வந்து ஆறட்டும். அதுக்குள்ளே மாவு பிசைஞ்சிக்கலாம். காய் காய் தரட்டும். தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். மாவு போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தோம்ல புதினா, பச்சை மிளகா, அதில் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ம்.
மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
அவ்வளோ போட்டோமே, அதானே வருது.
அவ்வளோ எங்கே போட்டோம்? புதினா எவ்வளோ வரும்? ம், இரு வரேன். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். கையில் அடிக்குமே.
தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். நான் தான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னேன்.
முடிஞ்சு போச்சு.
என்னது முடிஞ்சு போச்சு?
முடிஞ்சு போச்சு.
என்னது முடிஞ்சு போச்சு? என்னது முடிஞ்சு போச்சு?
டீல்.
முடியல. சமைக்கிற வரைக்கும் தான்.
ம்.
சரியா? விட்டு புதினா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பருப்பு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த ஸ்டேஜில் போட்டு நமக்கு பருப்பு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக கிடைக்கும். உப்பு போட்டுக்கலாம். மசிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு மசியணும். இதில் வந்து கொஞ்சம் நார் நாராக இருக்குது. ஏன்னா நான் கொத்தமல்லி தண்டோடு போட்டேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் தண்டு எடுத்துகிட்டு போடுங்க. கருவேப்பிலை வந்து எல்லாம் கருவேப்பிலை போடணும். நான் வந்து முத்துனது போட்டு வச்சுருக்கேன், அதான் என்கிட்ட இருந்துச்சு. தாளிச்சிக்கலாம். எண்ணெய் நிறைய தேவைப்படும். பருப்பு கூட்டு தாளிக்கணும், மாவு பிசையணும், உனக்கு சப்பாத்தி கட்டணும், அப்புறமா காயின் பரோட்டா, பன்னீர் வேறு செய்யணும்.
ம்.
அது இன்னைக்கு செஞ்சுட்டாங்கன்னா
ம். ம்.
கடுகு போட்டுக்கலாம். காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். பொரிஞ்ச தானே வைக்கலாமா?
ம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில், ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கணும். கேஸ்லேயே நம்ம போயிட்டு மாவு பிசைஞ்சிட்டு வந்துடலாம். சரியா?
ஆ, முடிஞ்சிச்சா?
புதினா ரெடி ஆகிடுச்சு. புதினா வந்து இந்த ஸ்டேஜ் வரைக்கும் இருந்தால் உங்களுக்கு 2 நாள் கெட்டு போகாது. இது அப்பப்போ சூடு பண்ணணும். நைட்டு படுக்கும்போது சூடு பண்ணி வைக்கணும். இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். கூட்டு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக பூசணிக்காய் கூட்டு. நெக்ஸ்ட்டு சாதம் வடிச்சாச்சு. சப்பாத்தி பண்ணணும். அப்புறம் பன்னீர் தொக்கு பண்ணணும். அவ்வளவுதான் டிஃபன் பாக்ஸ். இந்த கரெக்டாக ஆறுறதுக்குள்ள நான் வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன்.
ம். ம்.
சரி, பன்னீர் வந்து துருவிக்கிறேங்க. இது போதும்ல.
ம்.
பன்னீர் தூவியாச்சு. இதை இப்போ வந்து ரோல் பண்ணிக்கலாம். இங்கே வந்து லைட்டாக தண்ணி போட்டு சீல் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கலாம். ஓகே, ப்ரெஸ் பண்ணிட்டு பரோட்டாவை லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எப்படி லீக் ஆகிருக்கு. குட்டி குட்டி பரோட்டாவை போட்டுக்கலாம். பிஞ்சு வந்துடுச்சு. லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்து அவ்வளோதான். நான் ரொம்ப ப்ரெஸ் பண்ணிட்டேன். பண்ணிக்கலாம். இந்த தோசைக்கு ஒரு நடுவில் கொஞ்சம் குழியாக இருக்கும். சிம்மில் வச்சுட்டேன். சேர்த்துறேன். இன்னைக்கு வந்து டொமேட்டோ சாஸ் தான் வைக்க போகிறேன். போதுமா?
போதும், அவளுக்கு அது போதும். நிறைய வச்சு பழக்கப்படுத்துறாங்க.
லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணியாச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.